Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், நீங்கள் மூணு தடவை சாரு சாரு சாருன்ட்டாலே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இது வார ராசி பலன் அப்படின்னு. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். ஒரு வாரம் விடுமுறை முடிந்து இன்னொரு வாரம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிறப்ப நமக்கு தெம்பூட்டும் விதத்தில் நமக்கு ஒரு அறிவிப்பு பலகை, ஒரு எச்சரிக்கை பலகை, இந்த பார் இங்கே டேர்ன் இருக்குது, இந்த பார் இங்கே ஹேர்பின் பெண்ட் இருக்குது, இந்த பார் இங்கே குனிஞ்சுக்கோ, இந்த பார் இங்கே நிமிந்துக்கோ, இந்த பார் ஒரு நல்லது வரப்போதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சந்திரனுடைய சஞ்சாரம், நான் என்னெல்லாம் சந்திப்பேன், யார் யாரெல்லாம் சந்திப்பேன், எப்படி இருக்கும், என்ன பண்ணணும் அப்படின்னு உங்கள் ஸ்டைலில் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கி பனிரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வார ராசி பலன். அப்போது இந்த வாரம் சந்திரன் எங்கேருந்து எங்கே சஞ்சாரம் செய்கிறார், சந்திரனுடைய சஞ்சாரம் சொல்வது என்ன? இந்த வாரம் எம் டு எம் இல்லை, M to K. Sir Y to K கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன சார் எம் டு கே அப்படின்னா மிதுனம் முதல் கன்னிராசி வரை. அப்போது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னிராசியில் இருக்க கேதுவை சந்திர பகவான் தொட போகிறார். கேதுவை கடக்கிறதே ஒரு பெரிய சங்கடம் தானே. ஒரு சங்கடம் ச மகா சங்கடம் ச அப்படின்னு சங்கடப்பட வேண்டிய தருணங்கள் கொஞ்சம். ஆஹா, ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் கூப்பிடுறாங்களே, ஒரே நேரத்தில் ரெண்டு இதுவாக இருக்கே, இடைஞ்சலாக இருக்கே, இடுக்கில் மாட்டிக்கிட்டோமே, சந்து பொந்தில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு இந்த மாட்டிக்கிட்டமேமேன்னு சொல்கிற விஷயம் ஏப்ரல் மாதத்தில் நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போது தூரத்துலேருந்து, தொலை தூரத்துலேருந்து சுப செய்திகள். இதுக்கு நடுவில் சந்திரன் பாருங்கள் செவ்வாயை கடந்துடுறார். கடகராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் நீச்சம் பெற்ற நிலையில், அந்த நீச்சம் பெற்ற நிலையில் இருக்க செவ்வாயை அவர் சந்திக்கும் பொழுது சசிமங்கல யோகத்தை கொடுக்குறார். என்னதான் சந்திரமங்கல யோகமாக இருந்தாலும் அது நீச்சம் பெற்ற செவ்வாய்ங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். அப்போது நிலம், வீடு, பூமி, மண்மனை, பில்டிங்கு, காம்ப்ளெக்ஸு, யூனிஃபார்ம் சர்வீசஸ், இரவு நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பவர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். சந்திரன் கடந்ததுக்கு அப்புறமேலே ஒரு பெரிய ரிலீஃப், ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது இந்த வார பிற்பகுதிக்கு அப்புறமா நம்ம நேயர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். சார் இந்த அஷ்டமி நவமி, ஆமாங்க ஆமாங்க, இந்த வாரம் பாருங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறதே நவமி திதியில் நமக்காக ஆரம்பிக்கும். அப்போ இந்த நவமி திதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வர்றதுனால அவ்வளோ ஒரு சுபிக்ஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் உடனே நான் கடன் அடைக்கிறேன், கிரெடிட் கார்டுக்கு பணம் அனுப்புகிறேன், லோனுக்கு பணம் அனுப்புகிறேன், பைரவருக்கு பூஜை பண்ணுறேன்னு ஓடிடாதீங்க. இந்த இந்த வளர்பிறையில் வரக்கூடிய திதி பூஜைக்காக அல்ல. இன்னும் நம்மளோட சிரமங்கள் அதிகமாயிடும். கொஞ்சம் சில விஷயங்கள் ரிவர்ஸாக நெகட்டிவாக அடிக்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். இந்த பிளட் டெஸ்ட்டு, சுகர் டெஸ்ட்டு இது போன்ற விஷயங்கள், லேபு, லெபார்டரி, இரத்த பரிசோதனை நிலையம் இதெல்லாம் கடந்து வர வேண்டிய அமைப்பு செவ்வாய் நீச்சமாகும்போது எல்லா ராசி நேயர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். பங்கு வர்த்தகம் கொஞ்சம் ப அப்படின்னு சொல்கிற தருணங்கள் இருக்கும். இந்த intraday traders, day day traders, இந்த இன்றைக்கே போட்டு இன்றைக்கே நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய தருணத்தை இந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் நமக்காக சொல்கிறார். சந்திரன் கேதுவை கடக்கிற வரைக்குமே கான்ஃபிடன்ஸ் குறைந்தே காணப்படும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஜோதிடம். ஸ்ராபித் யோகத்தை போன தடவை வெரிஃபை பண்ணீங்களா? சனியும் ராகுவும் ஒன்றா சேர்றது என்ன யோகம்? ஸ்ராபித் யோகம். எவ்வளோ தடுமாற்றம், எவ்வளோ சிரமம், திடீர்னு ஒரு சரிவு, திடீர்னு ஒரு வருத்தம், ஆறுதல் சொல்வது, துக்கம் விசாரிக்கிறது, குசலம் விசாரிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லா ராசி நேயர்களுக்குமே இந்த வாரத்தில் இருக்கும். இந்த மீளா துயரம், ஆழ்ந்த இரங்கல், ஆழ்ந்த வருத்தம் அப்படிங்கிறத சொல்கிற தருணம் தான் இந்த ஸ்ராபித் யோகம். இப்படி சந்திரன் சஞ்சாரம் செய்கிறாரே சார், என்ன பரிகாரம்னு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏதோ செக் வைக்கிறேன்லாம் நினைக்காதீங்க. பரிகாரத்தை சொல்லும்போது பாரு இருந்தாலும் கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறாரு அப்படின்லாம் நினைக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். பசு மாடுகளோட பிரார்த்தனை, கோ பூஜைகள், கோ சம்ரக்ஷணங்கள், பசுமாடை பின்புறமாக இருந்து நமஸ்காரம் பண்ணுறது, அந்த பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குறதும், பசுக்களுக்கு சேவை செய்வதும் என்னைக்கு நவமி திதி அன்னைக்கே நீங்கள் பண்ணலாம். உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த வாரத்தில் கொடுத்துடும் அப்படின்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வார கடைசியில் பனிரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு பௌர்ணமி திதி நமக்காக இருக்குது. அப்போது பௌர்ணமி அன்னைக்கும் அந்த பசுக்களுக்கான பூஜையை நம்ம செய்யலாம், சேவைகளை செய்யலாம், பசுக்களுக்கான உணவு தானத்தை வழங்கலாம். நவமி திதி அன்னைக்கும் இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்ப அன்னைக்கும் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது தான். அப்போது இப்படி சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும் M two K, Y two K இல்லை, இது எம் டூ கே அப்படின்னு சொல்கிற தருணங்கள். இப்படி சந்திரன் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். எப்பவும் போல் மேஷராசி நேயர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள்கிட்ட இருக்கிற கோபதாபங்கள் சமாதானமாகும். சமாத சின்ன சின்ன சண்டையெல்லாம் சமாதானமாச்சா ஆச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பயங்கரமாக இருக்கும். இந்த தென்னாலி அப்படின்னு, தென்னாலி ராமனா தென்னாலி சோமனா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். மாமன் மைத்துனன் உறவு பலம் தரக்கூடிய அமைப்பு, குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி, பெருமை, புகழ் இதெல்லாம் அனுபவிக்க வேண்டிய அமைப்பை சந்திரன் உங்களுக்காக கொடுத்துடுறார். குழந்தைகளோட உடல் நலத்திலையும் குழந்தைகளோட எதிர்காலத்திலையும் உங்கள் பிள்ளைகள்கிட்ட டில்லிக்கு ராஜாவாக இருந்தாலும் பள்ளிக்கு பிள்ளை இல்லையா, பேய் பிள்ளை ஆனாலும் தான் பெற்ற பிள்ளை பிள்ளையே, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்லையா, அது மாதிரி குழந்தைகளை நினைத்து பெருமைப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பள்ளி கல்வி கட்டணங்கள், கல்லூரி கட்டணங்கள், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் குழந்தைகளுக்காக பரவாயில்ல நம்ம செய்கிறோம், இதனால் என்ன தப்பு, நம்ம உறவை தூக்கி சுமக்கிறோம் அப்படின்னு கல்வி கட்டணத்திற்காக உதவி செய்ய வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு வரும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த கிட்டத்தில் தான், இந்த பக்கத்தில் தான், இந்த போனோன்னே வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம். ஆமாம் சார், ஆமாம் சார், கனவு வந்துச்சு சார், பள்ளி உத்தரவு கொடுத்துருச்சு சார், ஈசான மூலையில் லேசான பள்ளி சத்தம் மாமேம் பேர தினம் பேசும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பள்ளி சத்தம் கேட்டுருச்சு. சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், தெய்வீகத்தினுடைய புரிதல், உணர்தல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். திருவிழாக்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகள், ஒரு முதல் அழைப்பு அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மாம்பழம், மாம்பழம், மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. அப்போ நான் டார்கெட் ஓரியன்டு, டார்கெட்டை ஹிட் பண்ணிட்டு தான் வருவேன் அப்படின்னு வேலை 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 வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரன். கடமையை முடிச்சுட்டு தான் நம்ம டிஃபன் சாப்பிடுவோம், கடமையை முடிச்சுட்டு தான் லஞ்சு சாப்பிடுவோம், கடமையை முடிச்சுட்டு தான் டின்னர் சாப்பிடுவோம் அப்படின்னு. அப்போ ஈட்டு ஏட்டு ஈட்டன் அப்படிங்கிறதெல்லாம் ஏட்டு இப்போவே லேட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி உணவு காலதாமதமாக வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். பொறுப்புள்ள புள்ள இல்லை, நீங்கள் பொறுப்பு குட்டி இல்லை, அப்புறம் பொறுப்பெல்லாம் முடிச்சுட்டு தானே மற்ற வேலையெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு திருமண வரவேற்புகள், விசேஷங்கள், திருமண அழைப்பிதழ்கள், கல்யாணம், கச்சேரி, கால்கட்டு இதற்கான அழைப்பிதழ்கள் ரிஷபராசி நேயர்களை தேடி வரும். இதற்கான உதவி உங்ககிட்டே நிறைய கேட்பாங்க. எது எது முடியுதோ அதெல்லாம் பண்ணுங்க. இந்த அப்பாயின்மெண்ட் கேட்குறப்ப டெலிகேட் பொசிஷன் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். எட்டாம் தேதியா இல்லை பத்தாம் தேதியா இல்லை பன்னெண்டாம் தேதியா அப்படின்னு, சரி பௌர்ணமி அன்னைக்கே பண்ணிவிடுவோம் அப்படின்னு பன்னெண்டாம் தேதி அப்படின்னு போட வேண்டிய தருணங்கள். இப்படி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதோ, ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணுறதோ, ஒரு நல்ல நாளை முடிவு பண்ணுறதோ ரிஷபராசி நேயர்களுக்காக இந்த வாரத்தில் தொடர்ந்து காணப்படும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கும்.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்கிறது தான் சொல்வேன், சொல்கிறது தான் செய்வேன், நான் பிளான் பண்ணி தான் எப்போவும் போவேன். இந்த கன்ஃபர்மேஷன் கேட்டுக்கிட்டே இருக்கிறது, இந்த கன்ஃபார்மான டிக்கெட்டை கூட அடிக்கடி செக் பண்ணி பார்க்குறது சந்தோஷமாக இருக்குது சார். அடடா, ஃபுட்டு, ட்ராவல், அக்காமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இந்த கெட் டுகெதரு கெட் டுகெதர் அதாங்க இந்த பிக்னிக்கு பிக்னிக். அதுவும் இந்த காதலிக்க நேரமில்லை படத்தில் பாலையா சொல்லும்போது பிக்னிக்கு பிக்னிக்கு அப்படின்னு இந்த பிக்னிக்கு போக வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்கள் ராசியிலேருந்து பிக்னிக்கு தான் போகிறாரு, அப்போ நீங்களும் பிக்னிக் போக வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம், பேச்சுவார்த்தைகள் வெற்றி காண வேண்டிய அமைப்பு, பஞ்சாயத்துகளில் உங்களுக்கு ஃபேவராக தீர்ப்புகள் வர வேண்டிய தருணம், சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் பெரிய மரியாதைங்கிறது உங்களுக்காக கிடைக்க வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், சசி வர்ணம்னு சொல்லக்கூடிய அமைப்பு, சந்திர மங்கள யோகம்ங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா சரி அப்படின்னு குட் மார்னிங் ஆபீசர் அப்படின்னு உங்களை பார்த்து குட் மார்னிங் ஆபீசர் போடுறப்ப அடடடா, எங்க இன்னொரு தடவை வணக்கம் வைங்க, எங்க இன்னொரு தடவை வணக்கம் வைங்கன்னு இந்த புதிய பாதையா பழைய பாதையானா அது புதிய பாதையாகவே இருக்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. பெருங்குடும்பத்து பேச்சு அப்படிங்கிறது சங்கு சொட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. பௌர்ணமிக்கு முன்னாடியே ஒரு ஆலயத்துக்கு ஒரு நல்ல தொகை அன்னதானத்திற்காக, ஆலய தரிசனத்திற்காக, பூ பழத்திற்காக சமர்ப்பணம் செய்ய வேண்டிய அமைப்பு. சமயபுரத்தில் மாரியம்மன் வேற பச்சைப்பட்டினி விரதம் இருக்கான்னா பார்த்துக்கங்களேன், அவளுக்கு பூவுக்கான சமர்ப்பணம், பூவுக்கான விரயம் வரவேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இந்த வாரத்தில் தொடர்ந்து காணப்படும். மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த மல்லிகை பூவின் நிறம், வெண்மை நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கோபப்படாமல் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் பெரிய கில்லாடி. அப்போ உங்கள் அதிகாரம் கடகராசி நேயர்களே என்றென்றும் சிலப்பதிகாரமே அப்படின்னு சொல்கிற விஷயம். சிலப்பதிகாரமாக, சிவப்பு அதிகாரமாக, ரெட் காலர் ஜாபா, ரெட்டு மணியா, அதாங்க கஷ்டப்பட்டு பாடுபட்டு சம்பாரித்த பணம், அதை தான் அப்படி சொல்கிறேன். ஆமாம் சார், ஆமாம் சார், மூச்சை போட்டு தொண்டை தண்ணி போக பேசி சம்பாரித்த பணம் சார் அப்படின்னு கடகராசி நேயர்கள் பணத்தை பற்றின கவலை இந்த வாரத்தில் இருக்கும். செவ்வாய் நீசமாகும்போது நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. வறுமை நிறம் சிவப்பான்னு எனக்கு தெரியாது, ஆனால் கோபத்தின் நிறம் சிவப்புங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ரத்தம் சூடாயிருச்சு தம்பி, ரத்தம் கொதிக்குது அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். இந்த கண்ணெதிர்ப்புற அநியாயத்தை தட்டி கேட்கணும், அதர்மத்தை தட்டி தூக்கணும். நாங்கள் எப்பவும் ஊருக்கு உழைக்கிற புள்ள, சொன்ன சொல் தட்டாத புள்ள அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். தனியாய் வந்தோம் இந்த உலகில், துணிவை தவிர வேறெதை துணையாய் கொண்டோம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போது தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு, பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு. துணிச்சல் தான், தைரியலட்சுமி தான், வீரலட்சுமி தான், விஜயலட்சுமி தான். முன்னாடி அடியெடுத்து வைக்க வேண்டிய தருணங்கள். கேட்குற கேள்வி ஒன்று ஒன்றுமே பளிச்சு பளிச்சு அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். பெரிய அளவுக்கு சஞ்சாரம் தரும். சந்திரன் உங்களுக்கு சஞ்சாரம் செய்து உங்கள் ராசியை அடுத்து முன்னாடி தான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த கால நேரத்தை பயன்படுத்திக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. விழாக்கள், விசேஷங்கள், திருவிழாக்கள், பண்டிகைகள் பெரிய அளவுக்கு உங்களுடைய பேரும் புகழும் பேசுவாங்க. உங்கள் ஃபோட்டோவை கூட கேட்பாங்கன்னா பார்த்துங்களேன், உங்கள் ஃபோட்டோவை கேட்டால் கூட ஒரு நல்ல ஸ்மார்ட்டாக அப்படி சூட் அண்ட் கோட்டில் அப்படி ஜம்முன்னு இருக்கிற ஃபோட்டோவோ, நல்ல மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கிற ஃபோட்டோவோ ஒன்று எடுத்து விடுங்க. பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு கடகராசினியர்களுக்காக உண்டு. ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், கோபம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக டார்க் ரெட் அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கும். கரு சிவப்புங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சாந்தாகாரம் புஜகசயனம். உணர்ச்சி வசப்படாதீங்க. எதிரிகள் ஒன்றா சேர்றாங்க. எதிரியினுடைய பலம் அதிகரிக்க வேண்டிய ஒரு வாரம். சந்திரன் உங்கள் ராசியில் அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே ஐயா புரியல, ஐயா தெரியல, வரேன்னாங்க வரல, தர்றேன்னாங்க தரல, ஒரே மனப்போராட்டமாக இருக்குது அப்படின்னு. மனப்போராட்டம் மட்டும் இல்லை, உடல் தொந்தரவு, காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட பாதிப்பு. சந்திரன் உங்கள் ராசியில் அடி எடுத்து வச்சு மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிற வரைக்குமே இந்த பரிதவிப்பு, இந்த பாடு, இந்த டென்ஷன், அவங்க வந்துட்டாங்களாம், இவங்க வந்துட்டாங்களாம், இவங்க முடிச்சுட்டாங்களாம், எனக்கு இன்னும் முடியலையே, எனக்கு இன்னும் வரலையே அப்படின்னு இந்த என்வி என்வி ஓ நான் வெஜிடேரியன் நினச்சிக்காதீங்க, இஎன்விஒய் பொறாமை பொறாமை, neighbours envy, relatives envy, colleagues envy, இந்த எந்த என்வியுமே சிம்மராசி நேயர்களுக்கு இல்லாமல் இருந்ததுன்னா பெரிய அளவுக்கு நன்மை தர வேண்டியது அமைப்பு. ஹெல்தி காம்படிஷனை மட்டும் ப்ரிஃபர் பண்ணுங்கள். போட்டி, பொறாமை, வஞ்சகம், துரோகம் இதுக்கு இடம் கொடுக்காமல் இருந்தால் சாந்தமாக இருந்தீங்கன்னா காரியங்கள் ஜெயிக்கலாம். ஆட்டம் முழுசாக முடிகிற வரைக்கும் பார்ப்போம். கடைசி ஓவர் வரைக்கும் ஐபிஎல்ல பார்ப்போம். இந்த கடைசியாக முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அவசரப்பட வேண்டாம்ங்கிற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்கள் உங்கள் அதிகாரமாக இல்லை அத்தாரிட்டேட்டிவாக அட்மினிஸ்ட்ரேட்டிவாக கொஞ்சம் சாந்தமாக இருந்து காரியங்களை முடிக்க வேண்டிய அமைப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பசுமையான நினைவலைகள், பச்சை பசேர்னு இருக்க புல்வெளி தலங்கள், வாய்க்கால், வரப்பு, தோட்டம். ஆமாம் sir, green revolution, green revolution. இந்த பச்சை கலரில் இருக்க கரும்பு ஜூஸை பார்த்தாலே மனது ஒரே அலாதியாக இருக்குது அப்படின்னு. இந்த பழச்சாறு, இளநீர், எலுமிச்சம்பழச்சாறு, டெட்ரா பேக் ஜூஸு, இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வேறு இப்போல்லாம் முன்னாடி பார்த்தா அந்த ஜூஸ் பாட்டில்லாம் நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க சார். நன்னாரி சர்பத்தை வாங்குறதா, ரோஸ் மில்கை வாங்குறதா, க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ அப்படின்னு இப்படி பழச்சாறு இது போன்ற வகைகள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். இந்த வெயில் ஜாஸ்தி இருக்கே ஜாஸ்தி இருக்கேன்னு ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டுட்டிங்கன்னா காது மூக்கு தொண்டை பாதிக்கும். சந்திரன் கேதுவை கிடக்கிற வரைக்கும் என்ட்டு ப்ராப்ளம். நீங்கள் என்ட்டுன்னு வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. இஎன்டி, இயர் நோஸ் த்ரோட், ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா. இந்த ஜில்னஸை பார்த்தா கொஞ்சம் அந்த சில்னஸ் போனதுக்கப்புறமா அந்த உணவை சுவைப்பது உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்ல நன்மையாக என்னங்கிறதெல்லாம் இல்லை. சொல்வது என்னோட கடமை, நான் சொல்லிட்டேன். இல்லை அந்த ஐஸ்கிரீமை அப்படியே ஒரு கட்டு கட்டிடலாம், அந்த ஜில்லுன்னு எடுத்துடலாம், இந்த ஜிகர் தண்டாவை ஜில்லுன்னே சாப்பிட்றலாம், ஐஸ் கட்டி போட்டே சாப்பிட்றலாம், இந்த பச்சை கலரில் இருக்க கரும்பு ஜூஸ் அடிச்சிடலாம். அதே மாதிரி பச்சை கலரில் இருக்க திராட்சை வேற கொட்டி கிடக்குன்னா பார்த்துக்கங்களேன். கொட்டி கிடக்கின்ற பழங்கள், மலர்கள், கனி வகைகள், ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் பசுமையாக பார்த்தா உடனே வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு பர்ச்சேஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனால் இதெல்லாம் பாருங்கள், காசு கொடுத்தா வாங்கிடலாம். ஆனால் இது அன்பாக நம்மை தேடி வரும் பொழுது, அடடா பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்களா, பழ தானமா, காய்கறி தானமா, ஆகா ஜூஸ் டெட்ரா பேக் தானமா, சந்தோஷம், ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாரு சார், கேளிக்கை வாடிக்கான விருந்துக்கு ரிசப்ஷன் போன இடத்துல கொடுத்துட்டாங்க, ஜாரில் வேற திராட்சையும் எலுமிச்சம்பழத்தையும் கலந்து கொடுத்துட்டாங்க, ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். கேதுவை கிடைக்கிற வரைக்கும் இந்த சில்னஸ் நல்லது கிடையாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபி நிறம் ப்ரௌன் கலர் அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெற்றி விழா, வீர விழா, வெற்றிவேல் வீரவேல்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குறதும், சிங்கத்தை சிங்கத்தோட கோட்டையிலேயே சந்திச்சு சிங்கத்தோட முடிய சீப்பால் வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று காரியங்கள் ஜெயிச்சிடுவீங்க. மனோதிடம், கான்ஃபிடன்ஸ் லெவல், உண்மை உழைப்பு உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தில்லுக்கு துட்டு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் விதத்தில் கொஞ்சம் விரயங்கள் அப்படிங்கிறது காணப்படும். இந்த கிட்டத்தில் தான், இந்த பக்கத்தில் தான் சனிக்கிழமானா நாங்கள் ரவுண்ட் அடித்தே தான் தீருவோம், எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போயே தான் தீரணும், நாங்கள் ரவுண்ட் அடிப்போம், ட்ராவலில் தான் இருப்போம் அப்படின்னு மன இறுக்கத்திலேருந்து வெளியில் வரக்கூடிய அமைப்பு பௌர்ணமி அன்னைக்கு, சனிக்கிழமை அன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ ஏறின வாகனம் இறங்காமல் ரவுண்ட் அடிக்கிறதும், எனக்கும் இந்த ரேஞ்சான வாகனம்லாம் உண்டு தானே, கண்டிப்பாக உண்டு தான். வாகனத்தில் ஏசி உண்டு தானே, ஆ ஏசி உங்களுக்கும் உண்டு தான். இந்த ஜன்னலோட சீட்டு பாருங்கள், அதுவும் உங்களுக்கே தான். உங்கள் பக்கத்து சீட்டு வேறு காலியாக இருக்கான், நல்ல சௌகரியமாக கால் நீட்டி உட்காந்து வர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. Have a nice weekend, have a good weekend, have a fun weekend அப்படின்னு இந்த ஃபன் பண்ணுறது ஃபன் பண்ணுறது துலாம் ராசி நேயர்களை வச்சு யாரும் ஃபன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அடுத்தவங்களை வச்சு ஃபன் பண்ணாமல் இருந்தாலே அது ரொம்ப பெரிய அளவுக்கு ஃபன்னு, என்டர்டெயின்மெண்ட்டு ஃபுல் லோடட்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். மலர்கள், மாலைகள், பழங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கேளிக்கை வாடிக்கை விருந்து, இந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஆலய பிரசாதங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பூ மலர்கள் தேடி வர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. தேடினேன் வந்தது ஆல்ப்ஸ் மலை காற்று வந்து நெஞ்சில் கூசுதே, இப்படி இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஏர் உங்களை தொடும் பொழுது அத்தனை சந்தோஷங்கள் கிடைக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமலை பொழிகிறதுன்னு இந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து நாங்கள் வெளியில் வந்தே தீருவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கும்.
அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமாம் சார், ஆமாம் சார், இந்த குலசாமியில் இருக்க குதிரை, இந்த எல்லசாமியில் இருக்கிற வாகனம், இந்த எல்லசாமியில் இருக்கிற அருவா, அருவா வச்சிருக்கிற கருப்பு, இந்த கருப்பு பக்கத்தில் இருக்கிற பெண் தெய்வம், ஒரே த்ரில்லிங்காகவே இருக்குது சார். ஊர் கடைசியிலேயே இருக்குது, தோட்டத்துக்கு நடுவில் இருக்குது, இந்த பங்களாக்கு நடுவில் இருக்குது, இந்த சந்து பொந்துக்கு நடுவில் இருக்குது. ஊர் எல்லையை ஆற்ற கடந்து போக வேண்டியதாக இருக்குது, ஊற்ற கடந்து போக வேண்டியதாக இருக்குது, தாண்டி தாண்டி போக வேண்டியதாக இருக்குது. திருவிழாக்கள், கிடாவெட்டுக்கள், விருந்துகள், விசேஷங்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், இந்த வாக்கு கேட்கறது, உடுக்கடிச்சு சங்கதி கேட்கறது, சாமியை அழைக்கிறது, பூச்சட்டி, ஐயோஜோ அதுதான் தீச்சட்டி, அக்னி சட்டி எடுக்கிறது, தந்தூரி அடுப்பாட்டமே இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அதே மாதிரி நடைப்பயணம், நடைப்பயணம், ஆமாம் சார், ஆமாம் சார், ஒரே கலர் கலராக யூனிஃபார்ம் போட்டுட்டு நடைப்பயணம் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. நம்மளும் என்ன பண்ணலான்னு தெரியாமல் தான் உட்காந்து எப்படி தான் நடந்து போகிறாங்க, கால் வலிக்காதா, அசந்து போகாதா, அயர்ந்து போகாதா, தெய்வத்து மேலே இவ்வளோ பிரார்த்தனையா அப்படின்னு அழகு குத்திக்கிறது. முருகனோட வழிபாடு, முருகனோட தரிசனம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். பால் அபிஷேகங்கள், அலங்காரங்கள், முருகனோட பாட்டு சப்தமாக கேட்கிறது, திருவிழாவில் சவுண்டு ஜாஸ்தி இருக்குது, சவுண்டு பார்ட்டி அப்படின்னு சொல்கிற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு நிறைய உண்டு. பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொறி, கைக்கும் பத்தலை, வாய்க்கும் பத்தலை, வயிற்றுக்கும் பத்தலை அப்படின்னு சொல்கிற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதான் விருந்துகள்லாம் கூப்பிடுறாங்கல்ல, கொஞ்சம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிரே கலர் அப்படிங்கிறது யானையின் நிறம் இருந்துகிட்டு இருக்கும். ஞாபக சக்தியில் விருச்சிகராசி நேயர்களே நீங்கள் யானை தான், உங்களை அசைக்க கூட முடியாதுன்னா பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மகாலட்சுமி கடாட்சம்ங்கிறது உங்களுக்கு உண்டு. அப்போது திசைகள் எட்டிலும் மத யானைகள் ஏந்தி நீராட்ட திகழும் தெய்வ அழகை யார் பாடுறா? ஆதிசங்கரர். கமலம் என்னும் ஆலயத்தில் குடிகொண்டவளே. இந்த வாரம் தாமரை பூங்கிறது உங்களை தேடி வருவதும், தாமரை பூவை தெய்வங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறதும் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். இந்த தாமரைப்பூ கலர், தாமரைப்பூ கலர் அப்படின்னு பெரிய அளவுக்கு இருக்கும். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, மரியாதை, சந்தோஷம். அந்த ஓரமாக வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, புது புது எலக்ட்ரானிக் ஐட்டம், புது எலக்ட்ரிக்கல் ஐட்டம், பீரோ விட்டு வெளில எடுக்காத ஐட்டத்தெல்லாம் வெளில எடுக்க வேண்டிய தருணங்கள். இந்த வாட்சை வாங்கி அங்கேயே வச்சுட்டீங்க பாருங்கள், அந்த வாட்சை வாட்ச் பண்ண வேண்டிய தருணம் இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி பீரோவில் பக்காவாக அயன் பண்ணி ஒரு புது ட்ரெஸ்ஸை போடாமலே வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, விழாக்கள், திருமண அழைப்புகள், ரிசப்ஷன், வரவேற்புகள், அதை போட வேண்டிய தருணங்கள். இந்த பெண்களுக்கு பூ வாங்கிக்கணுங்கிறது எவ்வளோ சந்தோஷம். அதே மாதிரி தனுசு ஆண் ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா அந்த சட்டை பாருங்கள், ரேப்பரே பிரிக்காமல் இருக்குது, கொஞ்சம் பிரித்து அந்த புது வஸ்திரத்தை போட வேண்டிய அமைப்பு, புது பொருட்கள், ஆடை அணிகலன், ஆபரண சேர்க்கை, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அதுதாங்க இந்த scent scent deodorant deodorant, body ஸ்ப்ரேவான், இப்படி ஸ்ப்ரேவெல்லாம் தேடி தொட வேண்டிய தருணங்கள். ரூம் ஸ்ப்ரே கூட என்ன கம கமன்னு இருக்குது, என்ன வாசமாக இருக்குது. இந்த காரில் இருக்க பர்ஃப்யூம் வேறு தீந்து போச்சே, அதை மாற்றலாமாங்கிற எண்ணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இதை தொட்டு வாங்க வேண்டிய அமைப்பு. ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். ஆமாம் சார், ஆமாம் சார், நினச்சி கூட பார்க்கல, திடீர்னு ஒரு கிஃப்ட்டு வந்தது, அப்படியே அதையே வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு. இந்த கிஃப்ட்டு ரேப் பண்ணி வரதும் கிஃப்ட்டு தனியாக வரதும் லைஃபே கிஃப்டாக இருக்க வேண்டிய அமைப்பு இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டு வாசலில் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்கு தயாராகணும். பண வரவு, amount has been credited, amount has been transferred, amount has been deposited, அப்பாடா அப்படின்னு ஸ்கூல் ஃபீஸு, கல்லூரி ஃபீஸு, பண பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன சண்டை இல்லை, சின்ன சின்ன லாபம், சின்ன சின்ன ஆசைன்னு சொல்கிற மாதிரி சின்ன சின்ன வேலை. சார் பெரிய ப்ராஜெக்டாக கிடைச்சா நல்லாயிருக்கும் சார், வெளியிலேயே வரமாட்டேங்குது அப்படின்னு அங்கேருந்து இங்கே போய் சொல்கிறதும், இங்கேருந்து அங்கே போய் சொல்கிறதும், plan A, plan B, plan C, plan D நானும் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். எந்த பிளானும் ஒர்க் அவுட் ஆகலைல்ல. அப்போ என்ன அர்த்தம்? கர்மா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். கர்மாவை புரிந்து கொள்வதற்கான ஒரு வாரம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். யாரையும் நொந்துக்க வேணாம் மகர ராசி நேயர்களே, நம்ம விதியை தான் நம்ம நொந்துக்கணும். அதே மாதிரி பிரார்த்தனைகள், வழிபாடுகள், பூஜை புனஸ்காரங்கள், தான தர்மங்கள், கர்ம பலன் இதற்கு பின்னாடி போவது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். சார் இடுப்புக்கு கீழே வலிக்குது சார், முட்டிக்கு கீழே வலிக்குது சார், கால் வலிக்குது, யாராவது அமுத்தி விட்டா நல்லா இருக்கும்னு சொல்கிற தருணங்கள். அந்த அளவுக்கு அலைச்சல் இருக்கும். சார் இரநூறு பர்சன்ட் எஃபர்ட் போடுறேன், நானூறு பர்சன்ட் எஃபர்ட் போடுறேன், என்னவோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது அப்படின்னு ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். நான் எதுக்கும் ஆசைப்படலை, ஆனால் சின்ன சின்னதாக ஆசைப்படலாம்ல அப்படின்னு இந்த சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். சின்ன சின்ன விஷயங்கள் டக்கு டக்குன்னு முடியும். சின்ன சின்ன பிரயாணங்கள் இருக்கும், சின்ன சின்ன அலைச்சல் இருக்கும், தூக்கமின்மை. ஆமாம் சார், ஆமாம் சார், ராத்திரிலாம் எங்கே தூங்குது, கண்ணை மூடினா கனவுலையும் இதுதானே அப்படின்னு கனவுலையும் இந்த சிக்கல் தான் வந்து நிற்கிதுன்னு சொல்கிற தருணங்கள் உங்களுக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சையின் நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அசையும் அசையா சொத்தினுடைய பாரம். சொத்தை வித்தவெல்லாம் சந்தோஷமாக இருக்கான், சொத்தை வச்சு காப்பாற்றுறதுக்குள்ளே நாம் படுற பாடு சொச்சோ முடியல அப்படின்னு அசையும் அசையா சொத்திற்கான விரயங்கள், சொத்து வரி கட்டுறது, தண்ணி வரி கட்டுறது, வீட்டு வரி கட்டுறது. ஆமாம் சார், ஆமாம் சார், காருக்கு தான் லைஃப் டைம் டேக்ஸே பண்ணிட்டேன் சார், ஆனாலும் இன்சூரன்ஸ் பெண்டிங்காக இருக்குது, அது பெண்டிங்காக இருக்குது, இந்த பில்லு பெண்டிங்காக இருக்குது, இந்த எக்கோ சர்டிஃபிகேட் வாங்கவே இல்லை பாருங்கள், அது பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு இப்படி பெண்டிங்காக இருக்குங்கிற விஷயம் கும்பராசி நேயர்களுக்கு யாராவது ஞாபகப்படுத்துவாங்க. பெண்டிங் இல்லைங்க, பெண்டிங், அதாவது வளைந்து கொடுத்து போக வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி mediclaim insurance, insurance, health certificate, life certificate, வாகனத்துக்கான echo certificate, இது எல்லாமே தேடி போய் வாங்க வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். மருத்துவத்துலேயும் நாங்கள் பாரம்பரிய மருத்துவத்தை தான் விரும்புவோம். டாக்டர் சொல்லிட்டார், அவர் சொல்லிட்டார், ஜோசியர் சொல்லிட்டார், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு. முறைப்படி தான் நான் செய்வேன், சிஸ்டமேட்டிக்காக தான் போவேன், சிஸ்டம் படி தான் செய்வேன், ப்ராசஸ், பாலிசி, ப்ரோட்டோகால் இதிலெல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. ஸ்ட்ரிக்ட்டுன்னா ஸ்ட்ரிக்ட்டு, அப்படி ஒரு ஸ்ட்ரிக்ட்டுன்னா பார்த்துக்கங்களேன், பெரிய அலெக்ஸ் பாண்டியன் தான். டெலக்ஸ் பாண்டியனாக ஆகாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி உணவு காலதாமதமாக வேண்டிய தருணங்கள், போகிற காரியங்கள் தாமதமாக இருக்க வேண்டிய அமைப்பு. ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீங்கிற மூன்று வார்த்தையை மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேங்க்யூங்கிற வார்த்தையை நிறைய பயன்படுத்துங்கங்க. உங்கள் எதிரிங்கக்கிட்டே இந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள், அவங்க கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவார்கள். ஒரு சின்ன ஆலோசனையுடன் கும்பராசி நேயர்கள் வலம் வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய உண்டு. அதே மாதிரி கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் இருந்தும் இல்லாமலும் கொஞ்சம் சிம்பிளிசிட்டி. ஆமாங்க, நம்ம சிம்பிளிசிட்டிங்க. இந்த சீன் போடுறது, இந்த ஃபிலிம் காட்டுறது, இந்த பந்தா விடுறது, இதெல்லாம் இல்லாமல் எளிமையாக இருந்தால் கும்பராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஃபங்க்ஷன் தான், புரியுது. நீங்கள் தாங்க சீஃப் கெஸ்ட்டு, நீங்கள் இல்லைன்னா ஃபங்க்ஷனே களை கட்டாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்கன்னா பார்த்துங்களேன். Missing you, missing your presence, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ என்ன அர்த்தம்? அன்புக்குரிய துணையை பிரிவோம் சந்திப்போம்னு ட்ராவல், பிரயாணங்கள் போயிட்டு தான் வரணும், வந்துட்டு தான் போகணும். பேசி பேசி தொண்டை தண்ணியே போயிடுச்சு. இல்லை ஏன் தொண்டை தண்ணி இல்லை, நம்ம விட்டா பேசிகிட்டே தான் இருப்போம் விடிய விடிய. நீங்கள் பேசி ஒரு விஷயத்தை ஒத்து வைக்கிறதுக்குள்ளே படாத பாடு முடிச்சாச்சு சார் அப்படின்னு. பில்ஸு, ரீஇம்பர்ஸ்மெண்ட்டு, ஐயா பேட்டா எனக்கும் உண்டு தானே, ஆமாம் உண்டு உண்டுன்னு சொல்கிற அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், பலபலன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள், கண்ணாடி கூண்டுகள், கார்ப்பரேட் லைஃப் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு எட்டி பார்க்கும். அதே மாதிரி விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். பணம் பத்தலை பத்தலைன்னு தான் சொல்லணும். சார் கையில் வாங்கினேன் பையில் போடலை, காச்சு போன இடம் தெரியலை அப்படின்னு. இந்த இன்க்ரிமெண்ட்டு இன்க்ரிமெண்ட்டு அது எங்கே சார் வருது, ஒரே டிக்ரிமெண்ட் ஆகாமல் இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் வெளி வட்டாரத்தில் நீங்கள் புலி, வீட்டுக்குள்ளே கொஞ்சம் எலியாக இருக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே விட்டு கொடுத்து அனுசரித்து குடும்ப உறவுகளிடையே அதி நம் மேலதிகாரிகள்கிட்டையும் சரி வியாபாரத்துலேயும் சரி உறவுகள்கிட்ட தோற்று போய் அவங்க மனசை ஜெயிக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். எல்லா நேரமும் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் பளபளன்னு இருக்கிற வஸ்திரத்தை போடுங்க.
இப்படி இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதர் தாயாரினுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.